இன்னைக்கு நாம் ஒரு ஆழமான ஆய்வுக்குள்ள போக போறோம். ஹதீஸ்கள்ல அடிக்கடி நம்ம காதுல விழுகிற ஒரு பெயர். ஆனா அந்த பெயருக்கு பின்னாடி இருக்கிற முழு கதை பலருக்கும் ஒருவேளை தெரியாம இருக்கலாம். கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆமா, நிச்சயமா.
அப்படிப்பட்ட ஒரு நபித்தோழரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம விரிவாக பேச போறோம். அவர்தான் அபூ ஸயீத் அல் குத்ரி ரலி.
மதீனாவின் முக்கிய அறிஞர்கள்ல ஒருவர்.
ஆமா, மதீனாவோட முஃப்தினே சொல்லுவாங்க. சயத் இப்னு மாலிக் இப்னு சினான், அதுதான் அவரோட இயற்பெயர். புனைப்பெயர் தான் அபூ ஸயீத் அல் குத்ரி, அன்சாரிகள்ல ஒருவர்.
சரி.
இப்போ நம்ம கிட்ட இருக்கிற தகவல்கள் வச்சு அவரோட வாழ்க்கை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அவருக்கு இருந்த அனுபவங்கள், அப்புறம் முக்கியமா ஹதீஸ்களை பாதுகாத்ததுல அவரோட பங்கு, இதையெல்லாம் தான் பார்க்க போறோம்.
நோக்கம் என்னன்னா, இந்த முக்கியமான சஹாபி, ஆனா ஒருவேளை அதிகம் வெளிச்சத்துக்கு வராதவர், அவரோட வாழ்க்கையையும் ஹதீஸ் அறிவிப்புல அவரோட பங்களிப்பையும் புரிஞ்சுக்கிறது.
ஆமா, குறிப்பா ஹதீஸ் அதிக அறிவிச்ச அந்த முதல் 7 பேர்ல இவரும் ஒருத்தர் இல்லையா? சோ அத பத்தி ஆழமா பார்க்கலாம் வாங்க.
ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புள்ளி விவரம் சொல்லட்டுமா?
சொல்லுங்க, கேட்கலாம்.
நபி ஸல்லல்லாஹு அவர்களோட ஹதீஸ்கள்ல கிட்டத்தட்ட 60%க்கும் மேல வெறும் 7 சஹாபாக்கள் மூலமா தான் நமக்கு கிடைச்சிருக்கு.
என்னது, 60% மேல வெறும் 7 பேர் மூலமாவா? நம்பவே முடியலையே. யார் அந்த 7 பேரு?
Abu Huraira, Abdullah ibn Abbas, Abdullah ibn Umar, Aisha Rali, Jabir ibn Abdullah, Anas ibn Malik, அப்புறம் நம்ம இன்னைக்கு பேசுற அபூ ஸயீத் அல் குத்ரி ரலி.
அப்போ அபூ ஸயீத் ரலி மட்டும் எவ்வளோ ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க?
அவங்க மட்டும் சுமார் 1170 ஹதீஸ்கள்.
1170. இதுவே பெரிய எண்ணிக்கை தான்.
ஆமா, அது மட்டும் இல்ல, இன்னொரு சிறப்பு என்னன்னா, இவர் நபி ஸல்லல்லாஹு அவர்கிட்டருந்தும் நேரடியா கேட்டிருக்காரு. ஸ்வர்க்கம் நற்செய்தி சொல்லப்பட்ட 10 சஹாபாக்கள் கிட்டேருந்தும் கேட்டிருக்காரு. இன்னும் பல சஹாபாக்கள் கிட்டேருந்தும் ஹதீஸ் அறிவிச்சிருக்காரு.
ஓ, அப்படியா?
ஆமா, இந்த 7 பேரும் ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர் கேட்டு உறுதி செஞ்சு அறிவிச்சது ஹதீஸ் தொகுப்புக்கு ரொம்ப அடிப்படையா அமைஞ்சது.
சரி, அவரோட ஆரம்ப காலத்துக்கு வருவோம். இயற்பெயர் சாது இப்னு மாலிக் இப்னு சினான், புனைப்பெயர் அபு சயீத். மதினால கசலிஜ் கோத்திரம். நபிசல் அவங்க ஹிஜ்ரத் செஞ்சு மதினா வரும்போது இவருக்கு வெறும் 10 வயசு தான். மதினாலே பிறந்தவர்.
அவங்க அப்பா அம்மா 2 பேருமே ஆரம்பத்திலே இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட அன்சாரிகள். தாய் உனைசா பென்த் அபிஹாரிதா, தந்தை மாலிக் இப்னு சினான்.
சரி.
இவரோட தாய் வழி சகோதரர் இருக்காரு, கத்தாதா இப்னு நுமான். அவரும் பத்ரு போர்ல கலந்துகிட்ட ஒரு முக்கியமான நபித்தோழர்.
ஓ, ஒரே குடும்பத்துல இவ்வளவு பேரு. அப்புறம் இவரோட அக்கா அல் ஃபுரையா பின்த் மாலிக், அவங்க மூலமா தான் இத்தா பத்தின குரான் வசனம் இறங்குச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா, கணவனை இழந்த பெண்ணோட காத்திருப்பு காலம் பத்தி.
சுக்கோ.
அடுத்து அவரோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்புமுனை உஹுத் போர் சமயம். அப்போ அவருக்கு 13 வயசு.
ஆமா, போருக்கு போகணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்திருக்காரு. அவரோட அப்பா மாலிக் ரலி அவர்தான் நபிசால் கிட்ட இவரை கூட்டிட்டு போய், அல்லாவின் தூதரே, இவரோட எலும்பெல்லாம் நல்ல வலுவா இருக்கு, இவர் போர் செய்ய தகுதியானவர் தான் அப்படின்னு சொல்லி பரிந்துரை செஞ்சிருக்காரு.
என்ன சொன்னாரா? ஆனா நபிசல் அவங்க என்ன சொன்னாங்க?
நபிசல் அவங்க இவரை மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்துட்டு, இவர் இன்னும் சின்ன பையன் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க.
அப்போ மனசுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். அப்பா, மாமா, சகோதரன் எல்லாரும் போருக்கு போறாங்க, இவரு மட்டும் வெளியில சின்ன பசங்களோட நிக்க வேண்டிய நிலைமை.
ரொம்ப ஏமாற்றமா இருந்திருக்கும். அதே உஹத் போர்ல தான் அவரோட தந்தை மாலிக் ரலி ஷஹீதானாங்க.
அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் சொல்றாங்களே, நபிசல்லா அவங்களுக்கு காயம் பட்டப்போ.
ஆமா, அவங்களோட ரத்தம் தரையில விழக்கூடாதுன்னு மாலிக் தன்னோட வாயில ஏந்திக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு அன்பு, மரியாதை.
சுபஹானல்லாஹ்.
அவங்க வீரமரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நபிசல்லா சொன்னாங்க, யாரோட ரத்தமும் என்னோட ரத்தமும் கலந்த ஒரு மனுஷனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா அவர் மாலிக்க பார்க்கட்டும் அப்படின்னு. அந்த உறவோட ஆழத்தை பாருங்க.
அந்த போருக்கு பிறகு நபிசல்லா அவர்களே நேரடியா வந்து அந்த 13 வயசு பையன்கிட்ட, நீ சாது பின் மாலிக் தானேன்னு கேட்டு
அவங்க அப்பா ஷஹீதான செய்திய சொல்லி ஆறுதல் சொன்னாங்களாம். எவ்வளவு பெரிய இழப்பு! ஆனாலும் நபிசல்லா அவர்களே நேரடியா வந்து சொன்னது அதுவும் ஒரு பாக்கியம்தான்.
நிச்சயமா. ஆனா உஹதுக்கு அப்புறம் குடும்பத்துல வருமானம் ஈட்டினவங்க இல்லாததால அபூ ஸயீத் அலி குடும்பம் பயங்கர வறுமையா சந்திச்சது. ஓ ஆமா, கஷ்டமா தான் இருந்திருக்கும்.
அப்போ அவங்க அம்மா தான் போய் நபிசல் கிட்ட உதவி கேளுப்பான்னு அனுப்பி வச்சாங்க.
சரி, அங்க போனாரு. ஆனா அங்க போனப்போ நடந்ததை நீங்களே சொல்லுங்களேன்.
அவர் போன சமயத்துல நபிசல் அவங்க மத்தவங்களுக்கு ஒரு உபதேசம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, யார் கண்ணியத்தை தேடுறாரோ அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்துவான். யார் அடுத்தவங்க கிட்ட தேவையில்லாம தன்னிறைவோட இருக்க விரும்புறாரோ அல்லாஹ் அவருக்கு தன்னிறைவை கொடுப்பான். யார் பொறுமையா இருக்க முயற்சி செய்யறாரோ அல்லாஹ் அவரை பொறுமையாளராக்குவான். பொறுமையை விட சிறந்த விசாலமான பரிசு யாருக்கும் கொடுக்கப்படல அப்படின்னு நபிசல் சொல்றத கேட்டாரு.
இத கேட்டதும் அந்த சின்ன வயசுலயே உதவி கேட்க போனவர் அந்த எண்ணத்தையே விட்டுட்டாரு. அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. என்ன ஒரு மன உறுதி பாருங்க.
இதுதான் அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்.
ஆமா.
அதுக்கப்புறம் அவங்க அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சாங்க. அபூ ஸயீத் ரலி அவங்களே சொல்றாங்க, அதுக்கப்புறம் அன்சாரிகள்லே எங்க வீட்டை விட வசதியான வீடு இல்லைங்கிற அளவுக்கு அல்லாஹ் பரக்கத் செஞ்சான் அப்படின்னு.
சுபானல்லா. கேட்ட ஹதீஸோட தாக்கம் பாருங்க. இதுதான் உண்மையான செல்வம், உண்மையான கண்ணியம்னு அவர் அப்பவே புரிஞ்சுக்கிட்டாரு.
சரிதான்.
அவங்க அப்பா இறந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அவர்களோட ரொம்ப நெருக்கமான மாணவர்ல ஒருத்தர் ஆயிட்டாரு.
நபி ஸல்லல்லாஹு அவங்களும் இவருக்கு நேரடியாவே நிறைய விஷயங்களை கத்துக் கொடுத்தாங்க.
ஆமா, உதாரணத்துக்கு ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு இவரை தனியா கூப்பிட்டு சொன்னாங்களாம், ஓ சாத், யார் அல்லாவ இறைவனாகவும் இஸ்லாத்த மார்க்கமாகவும் முஹம்மத் ஸல்லல்லாஹு அவர்களை நபியாகவும் மனசார ஏத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் கண்டிப்பா உண்டு அப்படின்னு.
இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல.
ஆமா, ரொம்ப சந்தோஷத்துல இன்னொரு தடவை சொல்லுங்க அல்லாவின் தூதரேன்னு கேட்டாரு. நபி ஸல்லல்லாஹு திரும்பவும் சொன்னாங்க. அப்புறம் இதை விட உயர்ந்த ஒரு செயல் இருக்கு, அது அல்லாவின் பாதையில ஜிஹாத் செய்யறது, அது பதவிகளை 100 மடங்கு உயர்த்தும்னு சொன்னாங்க.
இது ஒருவேளை அவரோட பிற்கால செயல்பாடுகளுக்கு தூண்டுதலா இருந்திருக்குமோ?
இருக்கலாம். அதுக்கப்புறம் நடந்த கந்தக் போர், ரித்வான் உடன்படிக்கை இது எல்லாத்திலும் கலந்துகிட்டாரு. நபி ஸல்லம் அவங்களோட குணங்களை பத்தியும் நிறைய அறிவிச்சிருக்காரு.
ஆமா, அறைக்குள் இருக்கிற மணப்பெண்ணை விட அதிகமா வெட்கப்படுறவரா இருந்தாங்கன்னு சொல்றாரு. அவங்களோட எளிமை, சும்மா பாயில தொடுறது, சில நேரம் ஒரே ஆடையோடு இருக்கிறது, இதெல்லாம் நேரடியா பார்த்து சொல்லியிருக்காரு.
இவர் நபி ஸல்லம் அவங்களுக்கு விருந்தினரா போயிருக்காரு. நபி ஸல்லம் அவங்களும் இவர் உடம்பு சரியில்லாம இருந்தப்போ நலம் விசாரிக்க வந்திருக்காங்க. இது சஹாபாக்கள் மேல நபி ஸல்லம் வச்சிருந்த அன்பை காட்டுது. உஹத்ல அனாதையான மத்தவங்களோட இவரையும் நபி பயணங்கள்ல கூட்டிட்டு போயிருக்காங்க. அதனாலதான் பயணத்துல நோன்பு வைக்கிறது பத்தின சட்டங்கள் மாதிரி விஷயங்களை இவரால் அறிவிக்க முடிஞ்சது.
இவரோட அறிவிப்புகள்ல சில சுவாரஸ்யமான சம்பவங்களும் இருக்கு. ஒரு பயணத்துல போனப்போ ஒரு முஸ்லிம் இல்லாத கோத்திர தலைவரை தேள் கடிச்சிடுச்சான்.
ஆமா.
அவங்க இவங்க கிட்ட வந்து உதவி கேட்டப்போ ஒரு சஹாபி, அது அபூ சயீதுன்னு சொல்றாங்க, சூரா ஃபாத்திஹாவை ஓதி ஊதினதும் அவருக்கு குணமாகிடுச்சு.
சுப்ஹானல்லா. அவங்க இதுக்கு பதிலா ஆடு தர்றேன்னு சொல்லியிருந்தாங்க. கொடுத்தப்போ சஹாபாக்களுக்கு இத வாங்கலாமா வேணாமான்னு ஒரு சந்தேகம்.
அப்ப நபி ஸல்லல்லாஹு கிட்ட கேட்டாங்களா?
ஆமா, கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம், ஃபாத்திமா ஒரு ருக்கியா மந்திரான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க செஞ்சது சரிதான், ஆடுகளை பங்கு போட்டு எனக்கும் ஒரு பங்கு கொடுங்க அப்படின்னு.
ஓ, இதுல இருந்து என்ன சட்டம் தெரிய வருது?
இதுல இருந்து முஸ்லீம் இல்லாதவங்களுக்காக கூட ருக்கியா செய்யலாம், அதுக்கு கூலி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சட்டங்களும் நமக்கு கிடைக்குது.
சரி சரி. இதே மாதிரி மது தடை செய்யப்பட்டப்போ?
ஆமா, ஒரு அனாதைக்கு சொந்தமான மது பாத்திரம் இருந்திருக்கு. அது நபி ஸல்லல்லாஹு கிட்ட சுட்டி காட்டினப்போ அதையும் ஊத்தி விட்டுற சொல்லிட்டாங்க. சட்டம் எல்லாருக்கும் பொதுவானதுன்னு இது காட்டுது.
அருமை.
அப்புறம் ஏழை முஸ்லிம்கள் குரான் ஓதி துவா செய்யறத பார்த்து நபி ஸல்லல்லாஹு சந்தோஷப்பட்டதையும், ஏழைங்க பணக்காரங்களை விட 500 வருஷத்துக்கு முன்னாடியே சொர்க்கம் போவாங்கன்ற நற்செய்தியும் இவர் அறிவிச்சிருக்கிறாரு.
இது அந்த காலத்துல கஷ்டப்பட்டவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆறுதலா இருந்திருக்கும்.
நிச்சயமா. தொழுகையின் நோன்பு, திக்ரு பத்தின நிறைய அடிப்படை ஹதீஸ்களையும் இவர் அறிவிச்சிருக்கிறாரு. மழையில தொழுதப்போ நபி நெத்தியில மண் ஒட்டியிருந்ததை விவரிச்சது, ஒரு நாள் நோன்பு வச்சா நரகத்திலிருந்து 70 வருஷ தூரம் தள்ளி இருக்கலாம்னு சொன்னது.
அப்புறம் அந்த பாக்கியாத்து சாலிஹாத்.
ஆமா, சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா இந்த மாதிரி ஜிக்ருகள் தான் நிலைச்சிருக்கிற நற்செயல்கள்னு சொன்னதும் இவர்தான்.
இடங்களோட சிறப்பு பத்தியும் சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆமா, ரொம்ப முக்கியமான ஹதீஸ். 3 பள்ளிகளை தவிர மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுன் நபவி, மஸ்ஜிதுல் அக்ஸா வேற எந்த இடத்துக்கும் புனிதம் தேடி பயணம் போகக்கூடாதுன்னு சொன்னதும், மதீனால ரவுதா ஷெரீஃப் பகுடி சொர்க்க பூங்காக்கள்ல ஒண்ணுன்னு சொன்னதும் இவர்தான்.
ஆமா, மதினா போறவங்களுக்கு அது நல்லா தெரியும்.
சரிதான்.
அப்போ இவ்வளவு அறிவையும் நபிசல்லா கிட்ட இருந்தும் மத்த சஹாபாக்கள் கிட்ட இருந்தும் பெற்ற இவரு நபிசல்லா வஃபாத் ஆகும்போது வெறும் 23 வயசு இளைஞர். ஆனா அதுக்கப்புறம் மதீனால நபவியோட பள்ளியில ஒரு முக்கிய ஆசிரியரா மதீனாவோட முஃப்தியா உயர்றாரு.
ஆனா அவரோட பணிவு அது ஆச்சரியமா இருக்கு. யாராச்சும் அவரை புகழ்ந்தா, சகோதரரே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பிறகு நாங்க என்னெல்லாம் செஞ்சிட்டோம்னு உங்களுக்கு தெரியாதுன்னு அழுதுகிட்டே சொல்லுவாராம்.
அடேயப்பா, நபிசல்லா தரத்துக்கு வாழலையோங்கிற பயம் அவருக்கு எப்பவும் இருந்திருக்கு.
ஆமா, கல்வி கத்துக்க வர்றவங்கள பார்த்தா நபிசல்லா சொன்னதை ஞாபகப்படுத்தி, நபிசல்லா அவர்களின் வாரிசுகளே வாங்க, நபிசல்லா எங்களை பாத்துக்க சொன்னவங்களே வாங்கன்னு சொல்லி வரவேற்பாராம்.
அவரோட டீச்சிங் மெத்தட் பத்தியும் குறிப்புகள் இருக்காமே.
இருக்கு. ஃபஜர்ல இருந்து லுகர் வரைக்கும் பள்ளியிலேயே தங்கி ரொம்ப நேரம் தொழுதுட்டு அப்புறம் குரான விளக்கத்தோட அஞ்சஞ்சு ஆயத்தா கத்து கொடுப்பாராம்.
ஓ,
தன்னோட தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கூட யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் ஹதீஸ் கேட்க வந்தா வேலைய நிறுத்திட்டு ஹதீஸ் அறிவிக்கிறதுக்குன்னு ஒரு சால்வைய போர்த்திக்கிட்டு வந்து ஹதீஸ் சொல்வாராம். கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு.
பிரமிப்பா இருக்கு. இஸ்லாமிய வரலாற்றோட கஷ்டமான காலங்கள், அந்த ஃபித்னான்னு சொல்ற குழப்பங்கள், அதையும் அவர் பார்த்திருக்காரு. அவர் அலி ரலி அவங்களுக்கு ஆதரவா இருந்தாரு.
இங்கேயும் பாருங்க, அவர் அறிவிச்ச ஒரு ஹதீஸையே வாழ்ந்து காட்டியிருக்காரு. மக்களோட பயம் ஒருத்தருக்கு தெரிஞ்ச உண்மைய சொல்றத தடுக்க கூடாதுன்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. அத அடிப்படையா வச்சு ஆட்சியாளர்கள், உதாரணத்துக்கு முஆவியார் அலி மாதிரி ஆளுங்க கிட்ட கூட நேருக்கு நேரா அறிவுரை சொல்றதுல தயங்கல.
ஆமா, அந்த மர்வான் இப்னுல் ஹக்கம் சம்பவம் கூட சொல்றாங்களே.
ஆமா, மதீனாவோட ஆளுநரா இருந்த மர்வான் பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி குத்பா ஓதுற மாதிரி மாத்தினாரு, வழக்கத்துக்கு மாறா. அப்போ அத ஒருத்தர் தட்டி கேட்டப்போ மர்வான் ஏத்துக்கல.
அப்போ அபூ சயீத் அலி
அபூ சயீத் ரலி அங்க இருந்திருக்காரு. அவர் தீமைய கண்டா கையால தடு, முடியலன்னா நாவால தடு, அதுவும் முடியலன்னா மனசால வெறுத்து ஒதுங்குங்கிற ஹதீஸ சொல்லி அந்த தட்டி கேட்டவரோட செயலை ஆதரிச்சாரு. ரொம்ப தைரியமா உண்மைய நிலைநாட்டிருக்காரு.
அடுத்து அந்த ஹர்ரா சம்பவம், ஹிஜ்ரி 63ல மதீனா தாக்கப்பட்டப்போ.
ஆமா, ரொம்ப சோகமான நிகாஹ் அது. அப்போ இவர் ஒரு குகையில ஒளிஞ்சிருந்திருக்காரு. இவரை கொல்ல வந்த ஒரு ஷாம் நாட்டு வீரன் இவரை பார்த்து அடையாளம் கண்டுகிட்டு, நீங்க நபித்தோழர் அபூ சயீத் அல் குத்ரியான்னு கேட்டுட்டு அல்லா கிட்ட எனக்காக மன்னிப்பு தேடுங்கன்னு கேட்டுட்டு போக விட்டானா.
என்ன கேட்டானா?
பாருங்க, நபித்தோழருங்கிற தகுதியே அவரை காப்பாத்திருக்கு.
ஆனா அந்த தாக்குதல்ல அவரோட வீடு சூறையாடப்பட்டுடுச்சுன்னு சொல்றாங்க. தலையணை உறை வரைக்கும் திருட்டிட்டு போயிட்டாங்களாம். எவ்வளோ கஷ்டமான நிலைமை.
ஆமா, அவர் மரணப்படுக்கையில் இருக்கும்போது நாம என்ன செய்யணுங்கிற ஹதீஸையும் அவரே அறிவிச்சிருக்காரு.
இது அந்த தல்கீன் சொல்றதா?
ஆமா, மரணத் தருவாயில இருக்கிறவங்களுக்கு லா இலாஹா இல்லல்லா சொல்லி கொடுங்கங்கிறதும், நல்ல ஆன்மாவோட ஜனாசா போறப்போ என்ன சீக்கிரமா எடுத்துட்டு போங்கன்னு பேசுங்கிற ஹதீஸும் இவர் அறிவிச்சதுதான்.
அவர் இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு வசியத் செஞ்சாராமே?
ஆமா, தன் மகனை கூப்பிட்டு மதீனால பக்கீஃப் கபிரிஸ்தான்ல சாத் இப்னு முஆத் ரதியல்லா அவங்களோட கபிருக்கு பக்கத்துல ஒரு இடத்த காட்டி, நான் இறந்ததும் என்னை இங்க அடக்கம் பண்ணுன்னு சொன்னாரு.
அங்குதான் அடக்கம் செய்யப்பட்டாங்களா?
ஆமா, கிட்டத்தட்ட 85 86 வயசுல ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கடைசி நிமிஷம் வரைக்கும் உடம்பு அசைவால தொழுதுகிட்டே வஃபாத்தானாங்க.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன்.
அவங்களோட ஜனாசால ஏகப்பட்ட சஹாபாக்களும் தாபீன்களும் கலந்துகிட்டாங்க. அவர் விட்டுட்டு போனது ஹதீஸ்களோட பெரிய தொகுப்பை மட்டும் இல்ல, அவரோட 2 மகன்களையும் தான். அவங்களும் ரொம்ப காலம் வாழ்ந்து அப்பா அறிவிச்ச ஹதீஸ்களை பரவலாக்குனாங்க.
கடைசியா நாம எல்லாரும் தொழுகையில ஓதுற சலவாத், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின்.
ஆமா, அத நபிசல் எப்படி கத்து கொடுத்தாங்கன்னு சஹாபாக்கள் கேட்டப்போ நபிசல் சொல்லி கொடுத்த அந்த வாசகத்தை அறிவிச்சதும் அபூ ஸயீத் அல் குத்ரி தான்.
ஆஹா, உஹத் போர்ல நிக்கிறதுக்கு வயசு பத்தாதுன்னு திருப்பி அனுப்பப்பட்ட ஒரு சின்ன பையன் மதீனாவோட அறிவுத்தூணாகி முஃப்தியாகி வறுமை, இழப்பு, சமுதாய குழப்பம்னு எல்லாத்தையும் தாண்டி ஆயிரக்கணக்கான நபிமொழிகளை நமக்காக பாதுகாத்து தந்திருக்காரு. அவரோட பேரு நமக்கு எவ்வளவு பரிச்சயமோ அந்த அளவுக்கு அவரோட வாழ்க்கை நமக்கு தெரியாம இருந்தது நிஜமாவே ஒரு ஆச்சரியம்தான்.
நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்மளோட தொழுகை, நம்ம திக்ருகள், ஒழுக்கங்கள், ஏன் அன்றாட சட்டத்திட்டங்கள் வரைக்கும் இஸ்லாத்தை பத்தின நம்ம புரிதல்ல எவ்வளவு விஷயங்கள் அபூ சயீத் ரலியல்லா மாதிரி சஹாபாக்கள் மூலமா நம்ம அறியாமையிலே நமக்கு கிடைச்சிருக்கு.
ஆமா, அந்நபி சயீத் அல் குத்ரி கால, அபூ சயீத் அல் குத்ரி அறிவித்தார்கள் அப்படின்னு எத்தனை தடவை கேட்டிருப்போம். அவரோட பங்களிப்பு உண்மையிலே அளவிட முடியாதது.
நிச்சயமா.
இறுதியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. அந்த வறுமையான நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உபதேசத்தை கேட்ட உடனேயே யாருக்கிட்டையும் உதவி கேட்காம அல்லாஹ்வை மட்டுமே நம்பினாரே அபு சாயித் அலி. அந்த செயல்பாடு பெரிய பரக்கத்துக்கு வழி செஞ்சது. இப்ப நம்மளோட தேவைகள் வரும்போது மத்தவங்க கிட்ட உதவி கேட்கறதுக்கும் முழுசா இறைவன் மேல நம்பிக்கை வைக்கிறதுக்கும் நடுவுல நாம எப்படி ஒரு சமநிலையை பார்க்கறோம்? உண்மையான செல்வம், உண்மையான கண்ணியம் பத்தி அபு சயீத் அல் குத்ரி அலி அவங்களோட வாழ்க்கை நமக்கு என்ன கத்துக் கொடுக்குது? இதை பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.